அவர்கள் கருத்தை கேட்டு அப்புறமா பேசுறதுன்றது தான் பொதுமக்கள் சந்திப்பு. இங்கே எதுவுமே நடக்கலை.
ஏன் நிறைய ரெண்டாயிரம் பேருக்கு பாஸ் கொடுத்தாங்க. அதில் சிலருக்கு பாஸ் இல்லாமல் வெளியே போயிருக்காங்க. சிலர் வந்து நான் நான் என்ன குறைய சொல்ல வந்தேனோ அதை அவரே பேசிட்டாரு அப்படின்னு சொல்லியும் பேட்டி கொடுத்துருக்காங்க.
அதுதான் நண்பா நண்பி தான், வேற என்ன. நீங்கள் போய் இது பண்ணீங்கன்னா அதுதான். அவங்கள்ட்ட என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? விஜய் உங்கள்கிட்ட கேட்பாரு, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கூப்பிட்டு வந்திருப்பாங்க.
சார் நீங்கள் சொல்கிறீங்க தற்குறின்றதுக்கெலாம் எக்ஸ்ப்ளனேஷன் விஜய் கொடுக்கணுமானா, அவர் ஜென்சி அடுத்த தலைமுறை வாக்காளர்களை வந்து மிகப்பெரிய அளவில் கவர்றாரு. ஸோ இப்போ அவங்க மேலே ஒரு அட்டாக் இந்த மாதிரி ஒரு சொல்லாடல் பயன்படுத்தும் போது ஒரு தலைவராக அதுக்கு பேசும்போது இன்னும் வந்து பரவாயில்ல நம்ம தலைவர் நம்மளுக்காக பேசுகிறாருன்னு தானே அவங்க தொண்டர்கள் வந்து உற்சாகம் அடைவாங்க.
தலைவர் மக்களுக்காக பேசுனா, தலைவர் மக்களுக்காக பேசுனா இன்னும் மக்களே வருவாங்களே. தொண்டர் ஆல்ரெடி வந்துட்டானே, அவன் நீங்கள் எதை சொன்னாலும் போட போகிறான். தலைவர் மக்களுக்காக பேசுனா
மக்களுக்காக பேசுனதா பாலாறு மணல் கொள்ளையிலிருந்து நீங்கள்.
மறுபடியும் பஸ்ல இருந்தா இதோ பல பேட்டியில் பேசிட்டேன் நான். பாலாறில் மணல் அடிக்கிறார்கள், நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபா இது பண்ணார்கள், நெசவாளர்கள் எவ்வளோ கஷ்டப்படுகிறார்கள். அப்புறம் வேற என்ன?